தூத்துக்குடி கடற்கரை சாலையில் உள்ள படகு குளம் பகுதியில் தனியார் பங்களிப்புடன் மிதக்கும் உணவகங்கள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மேயர் தகவல். தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் முகாமில் தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமை தாங்கினார். மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ் முன்னிலை வகித்தார். மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். பின்னர் அவர் பேசும்பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் போடப்படாமல் இருக்கக்கூடிய சாலைகள் அனைத்தும் வருகின்ற மே மாதத்திற்குள் அமைக்கப்படும் எனவும், மேலும் புதிதாக ஆயிரத்தி நூறு தெரு விளக்குகள் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் கடற்கரை சாலை பகுதியில் உள்ள படகு குள பகுதியில் மிதக்கும் உணவகங்கள் தனியார் பங்களிப்புடன் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் ஜெனிட்டா, மண்டல மாநகராட்சி உதவி செயற்பொறியாளர் சரவணன், மாமன்ற உறுப்பினர்கள் மும்தாஜ், தனலட்சுமி, பேபி ஏஞ்சலின், ராமு அம்மாள், மகேஸ்வரி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மறுநாள் கழிச்சு நம்ம மெயின் ஆஃபீஸில் வச்சு கொடுத்துருவோம். நல்லாவே வரவேற்பு இருக்குது. இன்னும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பத்து மாதம் வந்த ரோடு ரோடு லிஸ்ட் எல்லாம் சேர்த்து விட்டாச்சு. முதலமைச்சர் உத்தரவு, நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆணைக்கிணங்க எல்லாமே வர்ற மே மாதத்துலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மனுவில் கொடுத்த ரோடு நேரடியாக ஆணையாளர்கள் நாங்களாம் வந்து ஆய்வு பண்ணி எது தேவை இருக்குது தேவையில்லைங்கிறத ஸ்கூட்டிங் பண்ணி வருது. இந்த ரோடெல்லாம் வரும்னு சொல்லிடலாம். இன்னொரு தெரு விளக்கு, இன்னொரு ஆயிரத்தி நூறு விளக்கு எங்களுக்கு வந்து தேவைப்படும்னு ஒரு கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து நான் மாநகராட்சி ஃபுல்லாக சொல்கிறேன். அந்த பகுதியிலையும் மிக விரைவில் தெருவிளக்கு வந்துடும். நம்ம கிழக்கு மண்டலத்தில் உங்களுக்கு தெரியும், முத்துநகர் பீச் அங்கே தான் இருக்குது. தினசரி சனி ஞாயிறில் ரெண்டாயிரம் மூவாயிரம் என்ட்ரி இருக்குது. அதனை தொடர்ந்து இன்னும் நம்ம அடுத்தாப்புல அடுத்த ஸ்டேஜ் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஏற்கனவே போனாட்ட சொன்ன மாதிரி நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்தாலும் கூடுதலாக நம்ம எம்பி மேடம் ஒரு முயற்சியில் இன்னொன்று பீச் ரோட்லேயே வர இருக்குது. அது மட்டும் இல்லை, ஹெல்த் வாக் நம்ம ரெண்டரை வருஷம் இருக்கும்னு நினைக்க ஆரம்பிச்சு நம்ம முதலமைச்சரோட உத்தரவுக்காங்க நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்ததில் எட் எட்டு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர் போயிட்டு நாலு கிலோமீட்டர் திரும்பி வரலாம். அதான் பீச் ரோட்டில் நம்ம ஆரம்பித்தது. அந்த பகுதியில் ஒரு சைடு தான் வாக்கிங் ட்ராக் இருக்குது. இன்னொரு சைடு நம்ம கையாக்கின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம மாநகராட்சியால் ஒதுக்கப்பட்ட இடம், போர்ட்ரஸ்லேருந்து நம்ம வாங்கி மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கொஞ்சம் டெவலப் இல்லாமல் இருக்குது. அதனால் வருங்காலம் நீங்கள் பாண்டிச்சேரியில் பார்த்துருப்பீங்க, கேரளாவில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி அந்த உணவகத்தில் வந்து அந்த தண்ணியில் மிதக்கும் உணவகமாக தனியார் பங்களிப்போட மாநகராட்சி நடத்த இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இந்த சைடு அந்த பேக் வாட்டரில் லெஃப்ட் சைடில் வந்து ட்ராக் இருக்குது, நல்லாவே தெரியும். ரைட் சைட்லேயும் ட்ராக் வருது. அதே மாதிரி ரயில்வே கேட்டில் இருந்து இங்கே பீச்சு நம்ம ஃபிஷிங் ஹார்பர் வரைக்கும் வச்சுக்கிறோம். அந்த ரோட்டுக்கு போனாலே நம்ம ஒரு ஹெல்த் சோன் மாதிரி இருக்கும். அதில் சின்ன சின்ன ரெஸ்ட் ரூம் இருக்கும், நம்ம ரெஸ்ட் எடுக்கிற ஸ்டோன் பெஞ்ச் இருக்கும். அது வருங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சாலை எல்லாமே ஓரளவு நல்லா தெரியும். குடிநீர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது நம்ம சமூகபுரத்தில் மட்டும் அது மேற்கு மண்டலம் ஆயிரம் இருந்தாலும் ரெண்டு மிக்ஸாக இருக்கனால சொல்கிறேன். அந்த சமூகபுரத்தில் மட்டும் பழைய லைனை மாற்ற வேண்டியிருக்கு. இங்கே வார்டு நம்பர் முப்பத்தி ஒன்று செல்வசீர தெருவு, அதையும் சரி பண்ணிட்டு கூறி வேறு எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்ம.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.